உலகில் உன்னை தவிர பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா. என் அன்னை தமிழுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் அன்பார்ந்த காலை வணக்கங்கள். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெருந்தலைவர் காமராசர் அவர்களை ஏன் கொண்டாட வேண்டும்? அன்பு தோழமைகளே, அனைவரும் வாருங்கள். எழுதப்பட்ட வரலாற்றை படிக்க அல்ல, எழுத வேண்டிய வரலாற்றை படைக்க. கல்வி இல்லாமல் கண்மூடி கிடந்த முந்தைய தலைமுறைக்கு முத்தான கல்வியை வித்தாக தந்தவர். 1903 ஜூலை 15இல் பிறந்து 1975 அக்டோபர் 2இல் மறைந்து இந்த உத்தமர் செய்த உன்னதங்கள் தான் எத்தனை எத்தனை. காற்றாற்று வெள்ளமா, கடல் கொண்ட சீற்றமா, திடீரென பூமி கொண்ட புலவா என என்ன செய்கிறதே இந்த தென்னாட்டு காந்தியின் சிறப்பான செயல்கள். இன்றெல்லாம் பணத்தை மட்டுமே நோக்கமாய் கொண்டு விழுந்து எழுவதற்குள் கட்சிகளை ஆரம்பித்து கண் மூடி திறப்பதற்குள் கொடிகளை மாற்றி அரசியல் எனும் சந்தனத்தை சாக்கடையாக மாற்றிக் கொண்டிருக்கின்றனர் பலர். அவர்களுக்கிடையே சேற்றிலே தோன்றிய செந்தாமரையாய் தோன்றிய அரசியல் சாணக்கியர் புதிய இந்தியாவின் வளர்ச்சிக்கு போர்வாள் கொண்ட வீரனாய் நின்று பல்வேறு வெற்றிகளை எட்டு திக்கு முழுங்கச் செய்தவர். இன்று நம் தமிழகம் படித்த தலைமுறை சமூகமாய் மலர்ந்திருப்பது இந்த படிக்காத மேதையால் தானே. காவிரி, வைகை, மணிமுத்தாறு என பல ஆறுகளோடும் நம் தென்னகத்தில் ராமநாடு என்றாலே வறட்சி என சொல்லலாம். அந்த பூமியிலும் 1955இல் கடும் புயலும் வெள்ளமும் விளையாடி சென்றது. அன்றைய நாளில் முதலமைச்சராயிருந்த நம்மவர் நேரிலே சென்று மார்பளவு தண்ணீரில் இறங்கி மக்கள் பணி செய்தார். இதனை கண்ட எதிர்க்கட்சி தலைவராய் அன்றிருந்த அண்ணா கோட்டையிலேயே உட்கார்ந்து கொண்டு உத்தரவு போடும் முதலமைச்சர் தலைவர் ஆண்டவன் கோபத்திலேயே நேரிட்டு சோதனை என்று பேசிடும் பூசாரியும் அல்ல என்று பாராட்டினார். இதனை கண்ட எதிர்க்கட்சி தலைவரையே பாராட்ட வைத்தது உண்மையிலேயே ஒரு சகாப்தம் தான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தம் கொண்டு வந்த மூலவர், சாமானிய மக்களின் பிள்ளைகளும் மருத்துவம் பயில தஞ்சை மானகிரியில் மருத்துவக் கல்லூரி தந்தவர். இப்படி எண்ணற்ற செயல்களை செய்த இந்த ஏழை பங்காளரை வழிநடத்த சாதனை படைப்போமாம். இத்தனை செய்தவரை நாம் கொண்டாடாமல் இருந்தால் அது நம் மனித பயனின்றி போகும் அல்லவா? எனவே எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.